வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tamil Nadu Public Service Commission recruitment tourist ஆஃபீஸருக்கானது. இதில் மொத்தம் 5 காலி பணியிடங்கள் இருக்குது. Starting date of online application 9 May 2017. Last date of online application 8 June 2017. உங்களுக்கு மேற்கொண்டு வேலைவாய்ப்பு சம்மந்தமாகவோ படிப்பு சம்மந்தமாகவோ இல்லைன்னா ரிசர்ச் சம்மந்தமாகவோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் என்றைக்குமே Subscribe பண்ணி சைன்இன் பண்ணி கனெக்டடாக இருங்க. நம்ம சேனல் பேர் keep updated. Direct recruitment of tourist officer for 5 vacancy positions in Tamil Nadu General Services. Tamil Nadu டூரிசம்க்கான 5 காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சியால் கால்ஃபர் பண்ணப்பட்டிருக்கு இன்னைக்கு. இதுக்கு வந்துட்டு மொத்தம் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன் ரெண்டு இருக்குது. அது தவிர ஒரு இன்டர்வியூவும் இருக்குது. Last date of online application வந்துட்டு 8 மே 2017. டூரிஸ்ட் ஆஃபீஸர் ஜென்ரல் கேட்டகரி வந்துட்டு ஒரு position, tourist officer general category விமனுக்கு ஒரு பொசிஷன், பிசி ஜென்ரலுக்கு ஒரு பொசிஷன், எம்பிசி அது எம்பிசிக்கு ஒரு பொசிஷன், எஸ்சி அருந்ததியர் கேஸ்டில் விமன் கேண்டிடேட்டு தமிழ் ப்ரிஃபரபுளாக படிச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பொசிஷன். மொத்தம் 5 காலி பணியிடங்கள். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,600லேருந்து 39,100, கிரேட் பே 5,400 வரைக்கும் இருக்குது. Starting date of online application 9 May 2017 இன்னையிலேருந்து லாஸ்ட் டேட் 8 June 2017 வரைக்கும். Last date of fee payment through challan பார்த்தீங்கன்னா 12 June 2017. Online payment ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. அது தவிர சலான் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. Preliminary exam 19 August 2017. Main exam preliminary எக்ஸாமில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க தான் மெயின் எக்ஸாமுக்கு போவாங்க. அதுக்கான தேதி பின்னாடி அறிவிப்பாங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா post graduate degree in travel and tourism, any post graduate degree, tourism தான் படிச்சிருக்கணும் இல்லை, ஏதாவது ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி படிக்கிற பட்சத்தில் அதில் ஒரு சப்ஜெக்ட் டூரிசம்னு ஒன்று ப்ரெசென்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இதுக்கு eligible. Any post graduate degree with M Phil in tourism, any post graduate degree with diploma in tourism, certificate course in computer on office automation awarded by Directorate of Technical எஜுகேஷனாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எலிஜிபிள். ப்ரொஃபிஷியன்சி ஆஃப் இங்கிலீஷுக்கும் தமிழ் லாங்குவேஜுக்கும் உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்துட்டு எம்பிஏ ஹோல்டர்ஸ்க்கு தராங்க. ஏஜ் ரெக்குயர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்துட்டு 18லேருந்து 30 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் age relaxation SC, ST, MBC, BC, BCM, டிடபிள்யூக்கு வந்துட்டு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ஆன்லைன் மட்டும்தான். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி வெப் பேஜில் பண்ணிவிட்டு நீங்கள் கேரி அவுட் பண்ணணும். ஏற்கனவே ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான ஃபீஸை மட்டும் கட்டிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு 150 ரூபா. இதை வந்துட்டு எல்லா நியூ யூசரும் கட்டி 5 வருஷம் வேலிடாக இருக்கும். அந்த இதை வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 150 ரூபாங்கிறது உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்க்கு மட்டும்தான், நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான். இதை தவிர இருக்கிறது தான் உங்களோட exam fees, main exam fees எல்லாம் வரும். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரிக்கு 100 ரூபாயும் மெயின் எக்ஸாமுக்கு 200 ரூபாயும். ப்ரிலிமினரிக்கு மட்டும் நீங்கள் இப்போ கட்டினா போதும். Only for preliminary exam you need to pay and not for the main examination. Only 100 rupees need to be borne by each general candidates. General கேண்டிடேட்டுக்கு 100 ரூபா மட்டும்தான். பிசி பிசிஎம்க்கு வந்துட்டு 3 சான்சஸ் டிஎன்பிஎஸ்சி ஏதாவது ஒரு 3 எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃப்ரீயாக தராங்க. ஃப்ரீ சான்சஸ் முடிகிற பட்சத்தில் நீங்கள் 100 ரூபா கட்டணும். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 2 ஃப்ரீ சான்சஸ் தராங்க எந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும். அந்த ஃப்ரீ சான்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 100 ரூபா பே பண்ணணும். எஸ்சிஎஸ்டிக்கு எப்பயுமே ஃபீஸ் கிடையாது. ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி நீங்கள் கிளியர் பண்ணி மெயின் எக்ஸாம் போகிற பட்சத்தில் 200 ரூபா எக்ஸ்ட்ராவாக கட்டுற மாதிரி இருக்கும். அது அதுக்கப்புறம் தான். இப்போதைக்கு நீங்கள் 100 ரூபா கட்டினா போதும். எக்ஸாம் 100 ரூபா ஃபீஸ் வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட்டில் நீங்கள் நெட் பேங்கிங் மூலியமாக கட்டிக்கலாம், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலியமாக கட்டிக்கலாம். ஆஃப்லைன் பேமெண்ட் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சலான் மூலியம் நீங்கள் எஸ்பிஐ பேங்க்கில் வந்துட்டு இல்லை இந்தியன் பேங்க்கில் இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் 2 நாள் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண 2 நாளுக்குள்ளார போய் அந்த ஃபார்மை உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் சொல்லி நீங்கள் அதுக்கான ஃபீஸை கட்டிடலாம். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு மட்டும் 3 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் மொத்தம் இருக்குது. Preliminary examination, main examination, oral test. Preliminary objective type, main examination descriptive type, oral வந்துட்டு இன்டர்வியூ. இதில் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். 175 கொஷின்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட், மென்டல் ஸ்டடீஸ் இருக்கும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் 25 கொஷின்ஸ் இருக்கும். மொத்தம் 200 கொஷின், 300 மார்க், 90 தான் உங்களோட குவாலிஃபையிங் ஸ்கோர். 3 மணி நேரம் எக்ஸாமினேஷன்ஸ். ஆனால் மெயின் எக்ஸாமை பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு 2-3 பேப்பர் இருக்கும். 3 பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 3 மணி நேரம். பேப்பர் 1 வந்துட்டு modern history of India, Indian culture, Indian polity, emerging political trends, administration of union states with special reference to Tamil Nadu, current economic trends, socio economic issues of India or Tamil Nadu. இது எல்லா எக்ஸாமும் 3 3 மணி நேரம். பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா tourism principles and practices. Paper 3 வந்துட்டு tourism administration and operations. Mark வந்துட்டு பேப்பர் 1க்கு 300 மார்க், பேப்பர் 2க்கு 300 மார்க், பேப்பர் 3க்கு 300 மார்க். இன்டர்வியூ வந்துட்டு 120 மார்க். மொத்தம் 1020 மார்க் பேப்பர் 2க்கு மட்டும். அதாவது மெயின் எக்ஸாமுக்கு மட்டும் வந்துட்டு 900 மார்க்ஸ், இன்டர்வியூவோட சேர்த்து 1020 மார்க். இதுக்கு குவாலிஃபைங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துட்டு 408 மார்க்கும், எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசிக்கு வந்துட்டு 306 மார்க்கும் அவங்க தந்திருக்காங்க. இதுக்கான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் நான் இங்கேயும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கைண்ட்லி கோ த்ரூ பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட என்றைக்குமே கனெக்ட் ஆகிருந்தீங்கன்னா அந்த பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி கனெக்ட் ஆகிருக்கிற பட்சத்தில் உங்களை வந்துட்டு பிளேஸ்மெண்ட் மற்றும் ஹையர் ஸ்டடீஸுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை வந்து சேரும். All the best, stay connected, keep updated.